ஹலோ வணக்கம். 38th day Bigg Boss episode எப்படி இருந்துச்சு? எல்லோரும் பார்த்தீங்களா? நீங்கள் ஆல்ரெடி ஒழுங்காக டாஸ்க் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் டாஸ்க்குள்ளே ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து அதையாவது ஒழுங்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சி வச்சா இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நான்சென்ஸாக பண்ணி வச்சுருக்காங்க. கிளம்ஸியாக இருந்துச்சுங்க, நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி இதெல்லாம் பெரிய அந்த சாஃப்டான இதயம் உள்ளவங்களாம் பார்த்தாங்கன்னா ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. என்னத்தை சொல்கிறது, அதை இன்றைக்கி நடந்த அந்த சீக்ரெட் டாஸ்க்கை பற்றி பேசணும்னா அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஒரு அது சீக்ரெட் டாஸ்க் வந்து அவர் தீபக்கிட்ட சொல்கிறாரு பிக் பாஸு, அதை வந்து அது முத்துக்குமரன்ட்ட சொல்கிறாரு. தீபக் வந்து சரி எல்லாட்டையும் சொல்லு, ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட எல்லாட்டையும் சொல்லிவிடுவோம், நம்ம வந்து இது வந்து ஸ்டாஃபுக்கு தெரியக்கூடாது, லைட்டாக நைட்டு வந்து ஸ்டாஃப் எல்லாத்தையும் கதி கலங்க வைக்கணும் அப்படிங்கிறதான் அந்த சீக்ரெட் டாஸ்க்கோட மெயின் பாயிண்ட்டு. அந்த ஸ்டாஃபுக்கே தெரியாமல் ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து அந்த ஸ்டாஃப்ஸ்க்கு மட்டும் ஸ்டாஃபை மட்டும், ஆனால் சண்டை போட்டு தான் நீங்கள் ஸ்டாஃபை கதி கலங்க வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கலாம். சரி இந்த சண்டையவே கொஞ்சம் இது ஒரு எபிசோட் மாதிரி இல்லைன்னா ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை அதுபடியே போயிருந்துருக்கலாம். இதுங்க பண்ணது அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ராணவ், பவித்ரா அண்டு சத்யா 3 பேரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க, சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க்காக கொண்டு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதை அந்த கேமோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்லாம் கொண்டு வந்துட்டாங்க இடையில. அதனால தான் அப்படி இதாகிடுச்சு. கண்ட கண்டவங்கெல்லாம் கத்த ஆரம்பித்து அது பார்க்குறதுக்கே ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல், ஏன்னா ஒரு சண்டைங்கிறது வந்து ஒரு காரணம் இல்லாமல், ரீசனே இல்லாமல் அது ட்ரிக்கர் ஆகி ட்ரிக்கர் ஆகிறதுக்கு ஒரு காரணமே இல்லாமல் அது சண்டை போட்டோம்னா அது கண்டென்ட்டே இருக்காது, அது பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ ராணவ் பவித்ராவை வச்சு சத்யா வந்து சண்டை போடணும், அதுக்கப்புறம் ஒரு சண்டை மாதிரி கிரியேட் பண்ணி லவ்வுக்கு ஆப்போசிட்டாக ஒரு குரூப்பு, லவ்வுக்கு ஆதரவாக ஒரு குரூப்பு சேர்ந்து பண்ணுறது மாதிரி தான் இது பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்படியே முடிஞ்சிச்சு. அதில் <laughs> ஜாக்லின் அழுகிறது மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அது உண்மையாகவே அழுதாங்களா இல்லை இது கண்டென்ட்டுக்காக அழுதாங்களான்னு தெரியலை. ஸோ நம்ம மஞ்சரி அழுதுருந்தாங்க, ஜெஃப்ரிலாம் செம்ம ட்ரிக்கர் ஆகியிருந்தாப்புல. அப்புறம் வந்து அருண் பிரசாத் சூப்பராக ஹேண்டில் பண்ணான், ரொம்ப மெச்சூர்டாக, ரொம்ப கோவப்படாமல், ரொம்ப எமோஷ்னலாக கண்ட்ரோல் பண்ணி. வர்ஷினிலாம் ஒரு இதுவுமே பண்ணவே இல்லை. அவங்க ஏன் அப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரில. வர்ஷினி பிரின்ஸிபல் மேடம் அதில் தலையிடவே இல்லை அந்த சண்டையில், அவங்க சவுண்டே இல்லை. அவங்க கொஞ்சம் இது பண்ணி இன்வால்வ் ஆகியிருந்துருக்கலாம், அது இல்லை. ஆனால் It's not good secret task today. எனக்கு இன்றைக்கி நாள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனது ஆனந்தி அவங்களோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. அவங்க எல்லாத்தையும் அந்த பெல் டாஸ்க் எல்லாத்தையும், பெல் அடிக்கிற எல்லாத்தையும், ஸ்கூல் பெல் எல்லாத்தையும் தூக்கி ஒழிச்சு வச்சுருந்தாங்க. செருப்பு எல்லாத்தையுமே தூக்கி ஒழிச்சு வச்சுட்டாங்க. அதுதாங்க கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. அப்புறம் வந்து அந்த காலையில் சிவா வந்து அலாரம் வச்சு 7 மணிக்கு எந்திரிச்சு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்பெல்லாம் எழுப்பி விட்டது. அதுக்கப்புறம் ப்ரேயரு, அதுக்கப்புறம் ஜாக்லின் நடத்தின மோரல் ஸ்டோரிஸில் ஃபுல்லாக என்ன சொன்னாங்க, அவங்கவுங்க பர்சனல் வெஞ்சன்ஸ், அவங்க யார் யார் மேலே என்னென்ன தாட் வச்சுருக்காங்களோ அதை ஃபுல்லாக சொல்லிட்டாங்க. முத்துக்குமரனுக்கு லெட்ரு எழுதுனாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க. அதில் சத்யாவுக்கு பிடிக்காம அவர் வெளியே போய் திருப்பி அவர் உள்ளே வந்து அது அந்த மாதிரி நடந்துச்சு. அது இந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டெய்லி டாஸ்க், அந்த நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்காக முதல் நாள் வச்ச டாஸ்க்கில் வந்து கேர்ள்ஸ் டீம் சூப்பராக வின் பண்ணாங்க. ஒரு அந்த கம்பி வலை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே அந்த பால்லாம் இருக்கும். அதை எல்லோரும் சேர்ந்து அந்த குச்சி வச்சு அப்படியே அந்த அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு அப்படி அப்படியே தூக்கி வெளியே கொண்டு வந்து போடணும். அது ரொம்ப நேரம் போச்சுங்க அந்த கேமு. கடைசியில் கேர்ள்ஸ் ஒன்று போட்டாங்க. ஸோ அவங்க வின் பண்ணிட்டாங்க. அது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த சீக்ரெட் டாஸ்க் நடந்துச்சு. சீக்ரெட் டாஸ்க்லாம் இன்னும் சொல்ல அது என்னத்தை சொல்ல அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்துச்சு. தீபக்கு கொடுத்தது வந்து இந்த சீக்ரெட் டாஸ்க்கு. ஆனால் தீபக்கோட இன்புட் என்ன இருந்துச்சு, அவர் வந்து அதில் என்ன பண்ணார் அப்படின்னே தெரியல. சௌந்தர்யா கத்துனதெல்லாம் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. லவ்வுனா என்ன தப்பு, நாங்கள் என்ன லவ்வாக பண்ணோம், பக்கத்தில் உட்காந்தா லவ்வா அப்படிங்கிறது மாதிரி. அப்புறம் நம்ம தர்சிகா வந்து முத்துக்குமரன்ட்ட ஒரு கண்டென்ட் பண்ணாங்க. அது உண்மையிலே பர்சனலாக சொன்னது மாதிரியே தாங்க இருந்துச்சு. நீலாம் விளாட்றதுக்கே லாய்க்கு இல்லை, நீ வந்து பேசுறியா, கொடுத்த கேரக்டரை பண்ணுறதுக்கு வக்கு இல்லை, நீலாம் வந்து பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க முத்துக்குமரன் பார்த்து. அவங்களாம் ஏன் இவ்வளோ கத்தி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரில. அதை நான் அவ்வளோ பார்க்குறதுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. அப்புறம் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க இன்றைக்கி. இதுக்கப்புறம் என்ன அந்த இது இன்றைக்கி நைட்டு இப்படிலாம் கண்டினியூ ஆகுமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட் அப்படின்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.